ஹாய் ஒருவன், ஒரு ஹாப்பியான நியூஸ் கிடச்சிருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் எனக்காக ஒன்றே ஒன்று பண்ணணும், சப்ஸ்கிரைப் மட்டும்தான். அந்த சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிவிட்டு அந்த கீழே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது முன்னாடி இருந்தே இந்த நியூஸ் பரவலாக பரவிட்டு இருந்தது. உண்மையாகுமா என்னன்னு தெரியல. இன்றைக்கி சாயங்காலம், அதாவது சாயங்காலம் ஆயிடுச்சு, இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரத்தில் நியூஸ் கிடச்சிரும்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஸ்கூல் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தான். சார், ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாம் திறக்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் government government aided government school, private ஸ்கூல்ஸும் தான். சில ப்ரைவேட் ஸ்கூல் திறக்கலாம், எனக்கு தெரியல. ஆனால் ஓவரால் தமிழ்நாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, லீவை தள்ளி வைக்கலாம், ஐ மீன் சாரி பள்ளி பள்ளிகள் திறக்கிறது வந்து தள்ளி வைக்கலாம் அப்படிங்கிறாங்க. லீவ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, நாளைக்கு வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ரெண்டு ஒர்க்கிங் டேஸு, ரெண்டே ரெண்டு ஒர்க்கிங் டேஸ், அதுக்கப்புறம் திங்கக்கிழமை தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ இது ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, இப்போது இந்த வீக்கெண்டில் இருக்கோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ஊர்லேருந்து வந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ மக்களுக்கு ஒரு இடையூறு இருக்கக்கூடாது அப்படிங்கிறனால அது கருத்தில் வச்சு இந்த லீவை எக்ஸ்டெண்ட் பண்ணி மண்டேவே வச்சுக்கலாம், மண்டேவே ஸ்கூல் வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் வரலை. பட் ஆனால் வந்து இது பேசிக்கிட்டு இருக்காங்க, அதிகாரிகள் வந்து சொல்லியிருக்காங்க, மீடியாவில் பார்த்து நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ நியூஸ் சேனல் லிங்க் வேணால் நான் கீழே தரேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பாருங்கள். பட் இது வந்து உண்மையாக இருந்ததுதான், அதாவது இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் நமக்கு ஒரு நியூஸ் கிடச்சிரும்னு நினைக்கிறேன். இருந்ததுன்னா இன்னும் நாலு நாள் எக்ஸ்ட்ரா லீவுங்க. ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை, லீவ் முடிஞ்ச கையோட ரிவிஷன் எக்ஸாம் தான். ஸோ அதனால் இன்றைக்கி நாளைக்கு வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை நாலு நாள் லீவ் விட்டாங்கன்னா மண்டே தான். ஸோ நாலு நாள் லீவு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து எதனாலன்னு நான் சொல்லிட்டேன், அந்த மக்களுக்கு இடையூறு. அண்ட் ஒரு சில டிஸ்ட்ரிக் வந்து ஹாஃப் இயர்லி எக்ஸாமும் வச்சுருக்கிறாங்க, அதுக்கு எப்படின்னு தெரியல. அந்தந்த சிஇஓஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து அங்கே வந்து அறிவிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ என்னன்னு தெரியல, அங்கே வந்து என்னன்னு தெரியல எனக்கு. சில சில பள்ளிகளில் வந்து பார்த்திங்கன்னா, சில டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்கலைன்னா எக்ஸாம் நடக்கலை. சில டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே கடலூர்லாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமே நடக்கலை. ஸோ அதுக்கு வந்து என்னன்னு தெரியல. பட் ஓவரால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த லீவை கொஞ்சம் நீட்டி வைக்கலாம். லீவை நீட்டி வச்சிட்டாங்கனாலே எக்ஸாமும் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றி எதுவுமே சொல்லலை. பட் இருந்த நான் சொல்கிறது ஆஃப் இயர்லி எக்ஸாம் ஒரு சில டிஸ்ட்ரிக்டே முடியல, அதனால சொன்னேன். ஸோ லீவாக இருந்தது அப்படின்னா சந்தோஷம், ஓகேங்களா. இன்னும் ஒரு நாலு நாள் டைம் கிடைக்கிது, நல்லபடியாக உட்காந்து படிக்கலாம் அப்படி தான் சொல்லுவேன். என்ஜாய் பண்ணுறதுக்கான டைம் கிடையாது, ஏன்னா நமக்கு டைம் போயிட்டே இருக்காது. முக்கியமாக ப்ளஸ் டூக்கு மூணாந்தேதி எக்ஸாம், மார்ச் மூணு. அதனால் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடணும். ஸோ இது சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். நான் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்துடும் அப்படி தான் நினைக்கிறேன். லீவு லீவு இந்த ஒரு வாரமாகவே சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து. கண்டிப்பாக நமக்கு வந்து நியூஸ் கிடைக்கும். நியூஸ் கிடைச்சோன்னே நான் வீடியோ போடுறேன், சரிங்களா. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக நாளைக்கு லீவ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எயிட்டி பர்சன்டேஜ் சான்ஸ் இருக்குது. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்துச்சுன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். Thank you.